பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் 67:2. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். பிரியமானவர்களே, சூரியன் தான் பிரகாசிப்பது மாத்திரமல்ல, அதனை சுற்றியுள்ள அனைத்து கிரகங்களையும் பிரகாசிக்க வைக்கிறது. அதே போல என்றும் பிரகாசமுள்ள இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி பார்க்கின்றவர்களையும் பிரகாசிக்க வைக்கிறார். நீ பிரகாசிக்கப்பட வேண்டுமா? கர்த்தரின் வாக்குக்கு கீழ்ப்படிந்து உன்னை பரிசுத்தப்படுத்தி அவரோடு ஐக்கியம் வை, உன் முகத்தை பிரகாசிக்க செய்வார். ஆம், ஸ்தேவான் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட பின் கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவித்தான். அவன் ஜனங்களுக்குள் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அப்பொழுது ஆசியா தேசத்தாரில் சிலர் அவனோடு தர்க்கம் பண்ணினார்கள். அவன் ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்தவர்கள் அவன் முகம் தேவதூதன் முகம் போல் பிரகாசிக்க கண்டார்கள். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.